வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும் தமிழ் விளக்கத்தோட. அந்த வரிசையில் 46 திருபூவனூர். இந்த தலம் பார்த்தீங்கன்னா நீடாமங்கத்திலிருந்து தென்மேற்கே 3 கிலோமீட்டர்ல பாமணி ஆற்றின் மேல்கரையில் வெண்ணி தென்கரை பூவனூர். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. தல சிறப்பு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரும் சுகபிரம்மமும் பூசித்த ஒரு அற்புதமான தலம். பதிக வரலாறு. திருவெண்ணியூர் பணிந்து போற்றிய பின் ஞான அரசர் இத்தலம் போந்து பெருமானை போற்றி திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் 565, திருக்குறுந்தொகை பெரிய புராணம் 198. இறைவன் புட்பவனநாதர், இறைவி கற்பகவல்லி, தீர்த்தம் கருங்குழி தீர்த்தம், தலவிருட்சம் பலாமரம். திருச்சிற்றம்பலம். பூவனூர் புனிதன் திருநாமம் தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரிப்பறையவே தேவர் கோவிலும் செல்வர்கள் ஆவரே. திருப்புவனூரில் மேவியுள்ள இறைவனின் திருப்பெயரை நம் நாவில் 1 கோடி சொல்லி போற்றியவர் தன் பாவங்கள் அழிந்து கெட்டு தேவர் தலைவனாகிய இந்திரனை விட மிக பெரும் செல்வர் ஆவார். என்னன் என் மனை எந்தை என்னு ஆருயிர் தன்னன் தன்னடியேன் தனமாகிய பொன்னன் பூவனூர் மேவிய புண்ணியன் இன்னன் என்றறி ஒன்னா இயற்கையே. பூவனூர் மேவிய தலைவன் என்னை ஆண்டவன், என் மனையாளன், என் தந்தை, என் ஆருயிர், தனக்குத்தானே உமையாகுபவன், அடியேனுக்கு செல்வமாக உள்ள பொன்னன், தன் இயல்பினால் இத்தன்மையன் என்று அறிய முடியாதவன், இன்னன் தன்னமையன் என்று அறியொன்னா எம்மானை சுந்தரர். குற்றம் கூடி குணம் பல கூடாதீர் மற்றும் தீவினை செய்தன மாயக்கெல்லாம் புற்றராவின் பூவனூர் ஈசன் பேர் கற்று வாழ்த்தும் கழிவதன் முன்னே. குற்றங்களை மிக பெருக்கி குணம் பலம் செய்யாதவர்களே, புற்றிருக்கும் பாம்பினை சூடியுள்ள பூவனூர் இறைவனின் திருப்பெயரை நீர் இறப்பதற்கு முன் கூறி வாழ்த்துங்கள். அங்கனம் வாழ்த்தினார் நீர் செய்த தீவினை மாயும். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமசிவாயவே. ஆவின் மேவிய ஐந்தமர்ந்து ஆடுவான் தூவெண்ணீர் துதைந்த செம்மேனியன் மேவ நூல் விரி வெண்ணியின் தென்கரை பூவனூர் புகுவார் வினை போகுமே.
ஆவின் மூலம் வரும் பஞ்ச கவ்வியத்தால் ஆட்டப் பெறுபவனும் தூய வெந்நீர் பூசியுள்ள செம்மேனியனும் மார்பில் முப்புரி நூல் கொண்டவனும் ஆகிய பெருமான் வெண்ணியின் தென்கரையில் வீற்றிருப்பார். அவர் வீற்றிருக்கும் இடத்தை சார்ந்து வசிக்க வினையாவும் அருமே. புல்லம் ஊர்தியூர் பூவனூர் பூம்புனல் நல்லம் ஊர்தி நல்லூர் நனிப்பள்ளியூர் தில்லையூர் திருவாரூர் சீர்காழி நல்வல்லம் ஊர் என வல்வினை மாயுமே. சிவனாருக்கு எருது வாகனமாகும் ஊர் பூவனூரே. மற்றும் அப்பிரான் உறையும் திருவிடங்கள் நீர்வளம் கொண்ட நல்லம், நல்லூர், திருநனிப்பள்ளி, தில்லை, திருவாரூர், சீர்காழி, நல்வல்லம் இவற்றை கூறியே அளவிலா வல்வினை நீங்குமே. அனுசயப்பட்டது இது என்னாதே கனிமனதோடு கண்களும் நீர்மல்கி புனிதனை பூவனூரானை போற்றுவார் மனிதரின் தலையான மனிதரே. மனிதராய் பிறந்தவர்கள் தம்முள் வேறுபாடு கொண்டு மறுதலை பகைமை நீக்கி கனியனை நற்சொல் பேசி வஞ்ச சொல் விடுத்து சொற்போர் புரிந்து வாழும் இழிநிலை தள்ளி பூவனூர் மேவும் புனிதன் பாதம் நன்னி கசந்துருகி கண்ணீர் மல்க போற்றி வாழ்வீரெனில் மனிதர்களின் தலையான மனிதராவே. ஆதிநாதன் அமரர்கள் அர்ச்சிதன் வேதநாவன் வெற்பின் மடபாவையோர் பாதியானான் பரந்த பெரும்படை பூதநாதன் என்னும் பூவனூர் நாதனே. அழகிய பூவனூர் இறைவன் மிக பழமையானவன், விண்ணோரால் அர்ச்சிக்கப்படுபவன், மறைவோதும் நாவினன், மலையரசன் மகளாகிய உமையை ஒரு பாகம் கொண்டவன், பரந்து மேவும் பூதகணங்களை படையாக கொண்டவர். பூவனூர் தன் புறம் பயம் பூம்பொழில் நாவலூர் நல்லாரோடு நன்னிலங்கன் கோவலூர் குடவாயில் கொடுமுடி மூவலூர் முக்கண்ணன் ஊர் காண்மினே. சிவனார் வீற்றிருக்கும் திருத்தலங்கள் பூவனூர் குளிர்ச்சி மிகுந்த புறபயம் பூம்பொழில் சூழ்ந்த நாவலூர் நல்லூர் நல்லாறு நன்னிலம் கோவலூர் குடவாயில் கொடுமுடி மூவலூர் ஆகும். இங்கெல்லாம் சென்று பெருமானை வணங்கி மகிழுங்கள். ஏவும் ஏதும் இல்லா அமனேர் தளர் பாவகாரிகள் சொல்வலை பட்டு நான் தேவதேவன் திருநெறியாகிய பூவனூர் புகுதக பெற்ற நாளின்றே. சமணர்கள் சொற்சாலங்களில் மயங்கி பாவம் பெருக சிக்கிய நான் இன்று அச்சிக்கலில் விடுபட்டு தேவதேவனாகிய பூவனூர் வாழும் புனிதர்பால் ஈர்க்கப்பட்டு சரணடைந்த இந்நாளே செம்மையான நாளாகும். நாரணனோடும் நான்முகன் இந்திரன் வாரணன் குமரன் வணங்கும் கழல் பூரணன் திருப்பூவனூர் மேவிய காரணன் என ஆளுடைய காலையே. திருமால் நான்முகன் இந்திரன் விநாயகர் குமாரன் ஆகியோரை வணங்கும் திருக்கழலை உடையவராகிய பெருமான் முழுமையாளனாக பூவனூரில் உறைபவரே, அவரே என்னை ஆளுபவராவா.
மைக்கடுத்த நிரந்தர கண்வரை புக்கெடுத்தலும் பூவனூரனடி மிக்கலடுத்த விரல் சிறிது ஊன்றலும் பக்கெடுத்த பின் பாடியும் தானென்றே. கரிய வண்ணனான ராவணன் கைலை மலையை எடுத்த போது பூவனூர் உரையும் பெருமான் தன் விரலால் சிறிது ஊன்ற நலிந்தனன். பின் அவன் பெருமானை இறந்து வேண்டி பாட உய்ந்தான். இச்செயல் ஈசனின் கருணையை வியந்து போற்றுவதாகும். திருச்சிற்றம்பலம்.